அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 23/3/2024 சனிக்கிழமை, பங்குனி மாதம் 10ஆம் தேதி வளர்பிறை திரையோதசி திதி காலை 7:18 வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. கீழ்நோக்குள்ள பூரம் நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. நீங்க எதிர்பார்த்த காரியங்களெல்லாம் நல்ல விதத்துல நடக்கும். பணவரவும் எதிர்பார்க்கலாம். பழைய நண்பர்களும் தேடி வருவாங்க. உறவினர்கள் மத்தியிலேயும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. தடங்கலாகி தாமதமாகி போன பல காரியங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. விஐபிகளால் ஆதாயம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. கல்யாண விஷயங்களும் சுமூகமாக பேசி முடிப்பீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எடுத்த வேலையை எடுத்த எடுப்பிலேயே முடிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுல முழு மூச்சா வேலை பார்க்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. யார் தடுத்தாலும் என்ன சொன்னாலும் எடுத்த முடிவிலிருந்து மாறாமல் இருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. பிள்ளைகளோட உட்கார்ந்து அவங்களுடைய எண்ணம் என்ன, அவங்களுடைய எதிர்கால எதிர்பார்ப்பு என்னங்கிறதெல்லாம் இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. எல்லா வகையிலுமே குடும்பத்துல உள்ளவங்களெல்லாம் நீங்க புரிஞ்சுப்பீங்க. அது மட்டும் இல்லாம மகளுடைய கல்யாண விஷயமாக வரன் ஜாதகம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பொருத்தமான ஒரு வரன் ஜாதகம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சொந்த பந்தங்களும் தேடி வந்து பேசுவாங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு ஓரளவு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்னதாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் விலகி மேலதிகாரிகளுக்கும் இன்னைக்கு நீங்க நெருக்கமாவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆனால் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சுமை இருக்கும், சோர்வு களைப்பும் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்குங்க. பணவரவும் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் இருக்கிறதுனால எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்களும் வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, எங்கு சென்றாலும் முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அடுத்தவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி வருங்காலத்துல இருக்கக்கூடியவங்க நாம ஏதாவது அவங்களுக்கு பயன்படுற மாதிரி பெருசா அவங்களுக்கு நல்லது செய்யணும். வருங்கால சந்ததியாக இருந்தாலும் சரி, வருங்கால சமுதாயத்துக்காகவாவது நாம ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு சமூக நல்பார்வை கொண்டவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசிநாதனாகிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டு இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, செல்வாக்கு உண்டு, பேச்சில ஒரு கம்பீரம் இருக்குங்க. ராஜதந்திரமாக இறங்கி சில முக்கியமான வேலைகள், முடியாத சில வேலைகளை எல்லாம் இன்னைக்கு நீங்க முடிச்சு காட்டுவீங்க. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு வாங்குவீங்க. பழைய டிசைன்ல இருக்கக்கூடிய நகையை கொடுத்துட்டு புது டிசைன்ல நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்திலையும் சந்தை நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுத்து லாபம் சம்பாதிப்பீங்க. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு உண்டுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, நெருங்கியவர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நியாயத்தை பேசுங்கங்க. நியாயம் தவறுனா நான் யாருன்னே பார்க்க மாட்டேன். எனக்கு எல்லாரும் சமந்தான், நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டு விட்டுருவேன் அப்படின்னு எங்கும் எப்போதும் நீதியின் பக்கம் நியாயத்தின் பக்கம் குரல் கொடுத்து நிற்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. தடாலடி முடிவுகள்லாம் எடுப்பீங்க. தைரியமாகவும் சில விஷயங்களை பேசுவீங்க. குடும்பத்துல உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடும். நீங்க எடுக்கிற முடிவுக்கு எல்லாரும் கட்டுப்படுவாங்க. சொந்தக்காரங்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. நண்பர்களுடன் இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் இன்னைக்கு சரியாகி நண்பர்கள் உங்களை சரியா புரிஞ்சுப்பாங்க. உங்க மேல மரியாதை அதிகம் காட்டுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகும். பிள்ளைகளோட இன்னைக்கு உட்கார்ந்து சில விஷயங்களை பேசுவீங்க. மகளுக்கு கல்யாண விஷயமா வரனமைய வாய்ப்பு இருக்குது. மகன் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. சுப செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்னதாக இருந்து வந்த மரியாதை குறைவான சம்பவங்கள் அதெல்லாமே மாறுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க.
மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமா இருக்கணுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, துள்ளி குதித்து ஓடும் நண்டை போலவே நீங்களும் எப்பொழுதுமே சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. ஒரு வேலையை தொட்டுட்டீங்கன்னா அந்த வேலையை யாரும் முடிக்க முடியாத அளவுக்கு சுருக்கமா அதே நேரத்துல சீக்கிரமா நாம முடிச்சு காட்டணுங்கிறதுல ஆர்வம் காட்டக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் திருப்பங்களை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. விஐபிகள் இன்னைக்கு அறிமுகம் ஆகுவாங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குதுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் பழச கொடுத்துட்டு புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உறவினர்கள் மத்தியில இன்னைக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மகனுடைய கல்யாண விஷயமாக மணமகள் தேடின்னு இருக்கீங்க. பொருந்தி வரக்கூடிய ஜாதகம் இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கும் உண்டுங்க. வியாபாரத்துல திடீர் லாபம் எல்லாம் இருக்குது. அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால கூட்டு தொழில் விவகாரத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி உத்தியோகத்துல புது புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத யோகங்களை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, வெளியிலிருந்து பார்க்கிறவங்களுக்கு நீங்க கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிற மாதிரி தெரியுங்க. ஆனா உள்ளுக்குள்ளாரே உங்களுடைய மனக்கணக்கை பத்தி யாருக்கும் தெரியாதுங்க. ஒரு வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் தாமதமா எதையும் செய்ய ஆரம்பிப்பீங்க. ஆனா நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா மற்றவங்களுக்கு முன்னால நீங்க தான் சீக்கிரமா முடித்து காட்டுவீங்க. அப்படிப்பட்ட செயல்திறன் கொண்ட உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. பூரம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், வேலை சுமையும் இருக்குங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நாளா முடியாத பல காரியங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால உப்பு காரத்தை சாப்பாட்டுல குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. யாராவது ஒரு சிலர் உங்களை பத்தி வதந்திகளை பரப்பி விடுவாங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒண்ணு உங்களை பத்தி விமர்சனம் பண்ணி பேசுவாங்க.
அதுக்காகலாம் நீங்க கோவப்பட்டு ஆவேசப்பட்டு நேருக்கு நேர் போய் மோதிட்டு இருக்கிறதெல்லாம் தவிர்க்க பாருங்க. காய்க்கிற மரம் தானே கல்லடிப்படும். அப்படி இருக்கும் பொழுது சில விஷயங்களை விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, இருந்தாலும் இன்றைய தினம் வாடிக்கையாளர்கள் மற்றும் வேலையாட்கள்கிட்ட கொஞ்சம் நிதானமா பேசுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் அவசரப்பட வேண்டாங்க. ராசிக்குள் சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களை வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, அடுத்தவங்களுக்காக உழைச்சி கொட்டினதெல்லாம் போதும். ராப்பகலா எல்லாருக்கும் நாம நேரங்காலம் பார்க்காம வேலை பார்த்துட்டு எல்லாம் நமக்காக செய்துட்டாங்க, ஒண்ணுமே செய்யல, எல்லாருக்கும் தர்ற மாதிரி நமக்கும் சம்பளத்தை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா வேலை வாங்குறதுக்கு முன்னாடி மட்டும் ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி காட்டி வேலையை வாங்கிக்கிறாங்க. இனிமே இதெல்லாம் வேணாம், நமக்குன்னு ஒரு புது தொழில் தொடங்கினா என்ன அப்படின்னு தீர்க்கமாக திடமாக யோசிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய தினம் கூட புது தொழில் தொடங்குவதற்கான முயற்சியில நீங்க இறங்குவீங்க. அது பலிதமாகும். சின்னதா ஆரம்பிங்க, பெருசா வந்துடலாங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். அதாவது வாடகை தந்து நம்ம கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. சின்னதா புறநகர் பகுதியில ஒரு இடம் பார்த்து அதுல ஒரு கடையை கட்டி ஏன் உட்காரக்கூடாது அப்படிங்கிற யோசனைகள் வரும். அதே மாதிரி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த இடத்துக்கு அழைச்சிட்டு குடும்பத்தோட போய் வருவீங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி சகோதர வகையிலையும் இருந்து வந்த சங்கடங்கள் அதெல்லாமே கூட இன்றைக்கு சரியாகுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில, எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில சனி பகவான் இருக்கிறதுனால பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். நல்ல ஒரு பெயரும் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. அஸ்தம் நட்சத்திரக்காரருடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, துர்க்குணங்கள் உள்ளவர்களை தூர தூக்கி எறிந்துவிட்டு நற்குணங்கள் உள்ளவர்களை நாடி சென்று நற்பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களை தேடிச் சென்று வணங்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால கம்பீரமாக பேசுவீங்க, தெளிவான முடிவுகளும் எடுப்பீங்க.
எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. அதே மாதிரி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. உறவுக்காரர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. நண்பர்களிடமும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. வியாபாரத்துல வேற என்ன மாற்றங்கள் செய்யலாம், கடையை எங்கேயாவது மாத்தலாமா, அல்லது வேலையாட்களை மாத்தலாமா, புது பங்குதாரர்கள் கிடைப்பாங்களா அப்படின்னு தேடின்னு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அவங்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு வேலை சுமை குறைந்துகிட்டே இருக்கும். அலுவலகத்துல உங்களுக்கு மரியாதை கூடிக்கொண்டே இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன் இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தவிர்க்க முடியாத செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களை, அடுத்தவங்க காசுக்கு நீங்க என்னைக்குமே ஆசைப்பட்டது கிடையாதுங்க. அதே மாதிரி நாம உழைக்கிறது நமக்கு ஒட்டுனா போதும், நாம என்னத்துக்கு பேராசைப்படுவான அப்படின்னு நினைப்பீங்க. அதே போல நீங்க எப்பயுமே நியாயமா சம்பாதிக்கணும், நல்ல வழியில சம்பாதிக்கணும். கற்பூரம் விற்று கால்பணம் சம்பாதித்தால் போதும், கல்விற்று கலப்பணம் சம்பாதிக்கும் அந்த காசு நமக்கு வேணாம் அப்படின்னு நியாயமான பாதையில் நீதியுடன் செல்லக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால சொன்ன சொல்ல நிறைவேற்றி காட்டுவீங்க. கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. பிரபலங்களும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. வீடு தேடி முக்கியஸ்தர்களும் இன்னைக்கு வருவாங்க. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த நண்பர்கள் உறவினர்களோட இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. பழைய நினைவுகள் எல்லாம் மனசுக்குள்ளார துள்ளிக்கிட்டு ஓடி வந்து நிற்குங்க. அதே மாதிரி பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி அவங்க ஆசீர்வாதமும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்தியோகத்துல இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்கும். உங்க கருத்துக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பழைய நினைவுகள்ல அப்படியே மூழ்கி போய் சந்தோஷமா இருப்பீங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி செய்திகள் தேடி வரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, வாழ்க்கையில பெரிய பெரிய குறிக்கோள்களுடன் பெரிய பெரிய லட்சியங்களுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. எந்த நிலைமைக்கு நீங்க ஆக்கப்பட்டாலும் உங்களுடைய சொந்த கருத்துக்கள், சொந்த கொள்கை கோட்பாடுகளை யாருக்காகவும் நீங்க விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க. இன்றைய நாள் கூட உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பழைய சிக்கல்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க விடுபடுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. பணவரவும் இன்னைக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. சகோதர வகையில உதவிகள் கிடைக்கும். சொத்து விவகாரங்கள் இன்னைக்கு நீங்க பேசலாம். சுமூகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்துல கூட எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், பெரிய லெவல்ல சமூகத்துல இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய நட்பு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. ஆனால் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குங்க. நண்பர்களுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வர வாய்ப்பு இருக்குது. முத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செலவுகள் அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, கண்ணு முன்னால யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு நீங்க போயிட மாட்டீங்க. என்னன்னு அந்த இடத்துல நின்று ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டு எதற்கெடுத்தாலும் ஈர மனசோட இருந்து கொண்டு காயப்பட்டவர்களுடைய காயங்களுக்கெல்லாம் களிம்பு பூசுவது போல இருக்கக்கூடியவர்கள், உதவி செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. 2-3 நாளாகவே கொஞ்சம் அலைச்சல் தான். சின்ன சின்ன ஏமாற்றங்கள், செலவுகள், திடீர் திடீர்னு சிலர்லாம் வேற மாதிரி பேசுறாங்க, பார்த்தா ஒரு மாதிரி பேசுறாங்க, இல்லைன்னா வேற மாதிரி பேசுறாங்க, என்ன இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சில மாற்றங்களை எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கீங்க. இன்னைக்கு கூட கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். கடந்த 2-3 நாட்களாக முடியாத சில விஷயங்கள் இன்னைக்கு சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டு. ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்துட்டு இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுமார் தாங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த வேலை சுமைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு குறைய ஆரம்பிக்குங்க. பிரபலங்களும் இன்றைக்கு அதிகமாக ஆவாங்க. அதே போல குடும்பத்தில இருந்த சலசலப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க.
எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கும் சந்திராஷ்டம பாதிப்பு விலகிறதுக்கும் தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு குடும்பத்துல எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், உறவுக்காரங்க நண்பர்கள்னு எப்பொழுதும் கூட்டமாக இருக்கணும் அப்படின்னு எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் இன்னைக்கு சுலபமா நிறைவேறுங்க. ரகசிய கூட்டங்கள், ஆலோசனை கூட்டங்கள் அதற்கெல்லாம் கூட இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த சில விஷயங்கள் சீக்கிரமா நடக்கிறதுக்கு, சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்திருக்கிறதுனால பிரபலங்களால் ஆதாயம் உண்டுங்க. வியாபாரத்துல சில மாற்றங்களை செய்வீங்க. சில பொறுப்புகளும் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் உண்டாகுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்திலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் நிதானமா பேசணும். அடுத்தவங்கள்ட்ட கோவப்பட்டு பேசுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிலும் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, வித்தியாசமாக எதையும் யோசிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, உறவுக்காரங்க நண்பர்கள் மட்டும் இல்லாம புதுசா யாராவது அறிமுகமானாலும் அவங்களையும் ரொம்ப நாள் பழக்கப்பட்டவங்க மாதிரி அவங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்யக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இளகிய மனதால நீங்க ஏமாந்து போன கதையெல்லாம் ஏராளமாக உண்டுங்க. ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஆறாவது வீட்டுல சந்திரன் இருக்கிறதுனால ரொம்ப நாள் பிரச்சனைக்கெல்லாம் இப்ப தீர்வு கிடைக்கும். எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு செல்வாக்கு இன்னைக்கு அதிகரிக்குங்க. அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களும் ஆதரவா இருப்பாங்க. கோர்ட்டு கேஸ் விவகாரங்களை சுமூகமா பேசி ராசியா பேசி இன்னைக்கு நீங்க முடிச்சிருவீங்க. எதிரும் புதிருமாக இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு கை குலுக்குவதற்கான வாய்ப்புகள், சமாதானமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க.
வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள் எல்லாம் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் யோகங்களையும் வெற்றியையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.